வரும்போதே அன்ப சொன்னாங்க நன்றி வணக்கம் மட்டும் சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க நான் வெப்பன்ஸ் மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இது இந்த வெப்பன் வந்து கள்ளச்சாரம் காட்சிகின்ற திமுக காரன் கையில் இருக்கக்கூடிய வெப்பன் இல்லை கஞ்சா கடத்துற திமுக பயன்படுத்துற வெப்பன் இல்ல இது இது வேற எந்த மாதிரியான வெப்பன் இது நாம் தமிழர் கட்சியின் வெப்பன் புத்தகம் இந்த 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 ரெண்டு தான் இன்னைக்கு கண்டன கண்டன நான் கொஞ்சம் அனுமதிங்க திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு நாங்கள் ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்க இதை கேட்டபோது எனக்கு பகிர் இருந்தது பட்டத்து இளவரசருக்கு எதிராக சீனியர்களா சதி திட்டம் தீட்டுறாங்களோ அப்படி நான் நினைச்சேன் ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன படிச்சிருக்கிறாங்க எப்படி படிச்சிருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாவை படிச்சிருப்பாரு நான் இந்த கையில் வச்சிருக்கிற புத்தகம் ஆரிய மாயை அறிஞர் அண்ணா எழுதுனா ஆரிய மாயை அண்ணானா இப்ப திமுக காரங்க பேச உதயானா இன்பானா கிடையாது திமுகவை தொடங்கி அறிஞர் அண்ணா எழுதுனா ஆரிய மாயை இந்த புத்தகத்துல இருபத்தொன்பது பக்கத்துல போட்டிருக்கு ராமாயணமும் பாரதமும் மனுதர்ம சாஸ்திரமும் வட இந்தியாவின் கீழ் பகுதியில் எழுதப்பட்டது இந்த மூன்று நூல்களும் இருந்து பிறந்த கிளை நூல்களும் தமிழகத்திற்கு புறம்பானவை என்று அறிஞர் அண்ணா அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார் இதே கருத்தை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் ராமரை முன்னோடியாக வைத்திருக்க கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலினின் ஆட்சி தமிழகத்திற்கு புறமானது என்பதை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தைரியமாக சொன்னதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ன கொடுமை பாருங்க என்ன கொடுமை பாருங்க தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் தேசிய கட்சியின் மாநில தலைவரை படுகொலை செய்துட்டு போயிட முடியும்

கொடுமைங்க இதெல்லாம் கொடுமை நம்ம தலையெழுத்து திமுக சொல்றான் திமுக காரங்க சொல்றாங்க ஸ்டாலின் தலைமையிலே தமிழகம் பொற்கால ஆட்சியில் பொற்கால ஆட்சியில் கொலைக்களம் இலை உதிர் காலம் பார்த்திருக்கோம் இங்க தலை உதிருது தலை உதிர் காலமாக ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது யார் மறுப்பாங்க நான் கூட சின்ன வயசுல பழைய படங்கள்லாம் பார்ப்பேன் ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிலாம் வரும் அப்படி இல்லாமல் போய் சொல்லுவாங்க அது எப்படி ஒரு தா ஆயிரம் தலை வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன் ஆனால் ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிக்கு வாழும் முதல் நம்பளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐ எஸ் இந்த ஆண்டில் மட்டும் அறநூறு தொற்றுக்கு போகிறதுக்குள்ளே ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணியாக மாறிவிடுவேன் கொட்டுமை மின் கட்டண உயர்வு எல்லாரும் திமுகவில் இருக்கிறவங்களும் ஒரு மூளை இல்லை நமக்கெல்லாம் ஒரு மூளை வச்சு ஆண்டம் படைச்சிருக்காங்க திமுக மட்டும் அஞ்சாறு மூலையை வந்து இந்த மண்டை ஓட்டுக்கு வச்சு ஆண்டம் படைச்சிட்டான் ஈபி வந்து நஷ்டத்தில் போகுதுங்க எவ்வளோனா நஷ்டத்தில் போகுது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈபி ஒவ்வொரு ஆண்டுக்கும் நிதி இழப்பாக பத்தொன்பதாயிரம் கோடி இழப்பீடு கணக்கு காட்டினாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் ஒன்னேகாலு லட்சம் கோடி நிதி இழப்பாக ஈபி காட்டுது சரி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடன் நாற்பத்தி நாலாயிரம் கோடி இருந்தது இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அது எப்படி ராஜா தமிழ்நாட்டு மக்களுக்கு மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய மின்சார வாரியத்தின் நிதி இழப்பு அதிகரிச்சுட்டே இருக்கு வட்டி அதிகரிச்சுட்டே இருக்கு ஆனா திமுக காரர்கள் ஸ்டாலின் குடும்பத்தினுடைய சொத்து பாட்டியல் இந்த பத்து ஆண்டுகள் அதிகரிச்சுட்டே போகுது அதுக்கு என்ன காரணம் அகண்டு விரிஞ்ச காவிரி குறுகி போகுது

பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க இனிமேல் அணுவை வைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அணு மின் ஆலயத்தையும் தனியார்களை எடுத்து நடத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க அதானி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இந்த மாப்பிள சார பார்க்க வந்திருக்கிறான் நான் தனியார் முதலாளி அதானி நான் அணுமின்னை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போற எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் முத்துசாமியை பார்க்கல மாப்பிள சார பார்க்க வந்திருக்கிறாங்க ஆட்சி அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா இவங்க தான் இருக்கு இந்த நேரத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டது ஒன்றே ஒன்று தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்ஜெட் கூட்டத்தில் உங்கள் டாடி உங்கள் நைனா உங்கள் நைனா மு கருணாநிதி ஒரு உரையாற்றியிருக்கிறார் மின்சார உற்பத்தியை இனிமேல் தனியாரே செய்யலாம் அது லாபகரமாக இருக்குமே ஆனால் ஆதாயம் தரத்தக்க அளவில் இருக்குமே ஆனால் தனியார் மின்சார உற்பத்தியை செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கவர்னர் உரையிலே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது இப்படியே சென்றால் இது எந்த வகையிலே தேசியமய கொள்கைக்கு தேசியமய கொள்கைக்கு பொது கொள்கைக்கு உடமைகள் அரசின் பொது உடைமைகளாக ஆக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரத்தக்கவை என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும் என்று உங்க நைனா நாற்பத்தி வருஷத்துக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வியை இன்னைக்கு வள்ளுவர் கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கள் அண்ணன் சீமோனின் தலைமையில் உங்ககிட்ட கேட்கிற பதில் இருக்கா பதில் இருக்கா இதுல பத்து கண்ணன் இருக்கு எங்க அன்பண்ண சொன்னாங்க முடிச்சுட்டு போறேன் பேரு கலைஞர் தொடுத்த கனைகள் கலைஞர் தொடுத்த கனைகள் எம்ஜிஆர் வீழ்த்திச்சா இல்லையான்னு தெரியாது ஆனா வந்து சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு இனிமேல் நாங்க தொடுக்கிற கணைகளுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும் ராஜா பதில் சொல்லித்தான் ஆகணும் சொல்ல வப்போம் சொல்ல வப்போம் என்ன என்ன பண்ணிருவீங்க எங்க அண்ணன் பேரை சொல்ல மாட்டீங்க என்ன அவருக்கு பத்தலையாமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்ல மாட்டாராமா